ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மருக்கள், அதாவது வாட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணலாம், அதுக்கு என்ன மருந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து wartosin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து. இது ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன். உங்களுக்கு வந்து மருக்கள் வந்து எதனால் வரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்கின் எந்த இடத்துல வந்து லேஸ் ஆகுதோ, இந்த நெக்கு சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின் வந்து இலகும் அங்கே, அண்ட் உங்களுக்கு வந்து அந்த தோள்பட்டையில், அப்புறம் கண்ணுக்கு மேலே அந்த லைட்டாக இருக்கிற ஸ்கின் அந்த இடத்துலலாம் வந்து மருகு ஈஸியாக வந்துடும். அண்ட் அது வந்து ஒரு பாக்டீரியா மூலமாக தான் ஸ்ப்ரெட் ஆகுது. இம்யூனிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களோட மருகு தொட்டுட்டு எங்கேயா நம்ம கை வச்சோம்னா கூட நமக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் அது வந்து உங்களுக்கு ஹீட்னால், ஸ்ட்ரெஸ்னால், இல்லை ஜீன், இந்த மாதிரி எதனால் வேணாலுமே வந்து மருகு வந்து வரும். அண்ட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு இம்யூனிட்டி இருக்கவங்க இல்லை வேறு எங் ஏதாவது ரிமூவ் பண்ணிவிட்டு மருக்கள் இருக்கிற இடத்த நம்ம தொட்டுட்டு அப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வரும். ஸோ அந்த வகையிலையும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்டு நம்ம வந்து வேறு வேறு ஊருக்கு போய் குளிக்கும்போது அந்த தண்ணி கூட சேராமல் கூட வரும். இந்த மாதிரி நிறையா விஷயத்தினால வந்து மரு வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஜென்ரேஷனுக்கே வந்து அதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு வந்து இந்த ஒரு மருந்து வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசானில் நிறையா வெப்சைட்ஸில் கிடைக்கிது, wartosin அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ் வந்து வருது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் எக்ஸ்டர்னல் யூஸ் தான். நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் வந்து அமேசானில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல மருகு இருக்கோ அந்த இடத்த வந்து லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் அது மேலே வந்து நீங்கள் லைட்டாக அதுலேயே ஒரு ஸ்டிக் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தொட்டு தொட்டு டெய்லியும் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுட்டு வாங்க. இல்லைன்னா ஃப்ரீ டைமில் வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாளில் வந்து அது வந்து கீழே வந்து விழுந்துடும். அது உங்களோட மருகோட டென்சிட்டியை பொறுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் வந்து ஷெல்ஃப் லைஃப் வந்து இருக்குது. எம்ஆர்பி வந்து எயிட்டி ருபீஸ் வந்து வருது. அண்ட் இது இதில் இருக்கக்கூடிய மருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன் தான். அதை அவங்களோட இது எல்லாமே என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்காங்கிறத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நிறையா வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கக்கூடாது. ஒரு லைட்டான அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்து எடுத்து அப்ளை பண்ணணும். ரொம்ப அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கின் பேர்ன் கூட வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அண்ட் இதை நீங்கள் கையில் தொட்டுமே கூட நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. ஒரு ஸ்டிக்லேயோ இல்லை ஒரு காட்டன்லேயோ அந்த மாதிரி தான் நீங்கள் டிப் பண்ணி டிப் பண்ணி வைக்கணும். நீங்கள் லைட்டாக வச்சிங்கன்னா போதும். அண்ட் உங்கள் ஃபேஸ்லாம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்னும் நீங்கள் லைட்டாக வச்சிங்கனாலே போதும். அண்டு அண்ட் உங்கள் ஃபேஸில் வந்து எங்கேயாவது ரொம்ப பிளாக்காக இந்த பெரிய மச்சம் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட அதுவும் ரிமூவ் பண்ணுறதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து எல்லா வகையான மருகுக்குமே வந்து மகு மருகில் வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது. சிலது ரெட்டாக இருக்கும், பிளாக்காக இருக்கும். ஸோ எல்லா வகையான மருகுக்குமே வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஃபேஸ்லேயும் உங்களுக்கு அன்வான்ட் அந்த மச்சம்லாம் சிலருக்கு பெருசாக இருக்கும், அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ அப்படி இருக்கவங்களுமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். இது மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான்.
அதாவது மருகுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நெக்கு பின்னாடி, கைக்கு பின்னாடி எப்படியும் வந்து வரும். ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நாலு நாளே கண்டிப்பாக ரிமூவ் ஆகுமானா, சிலத்துக்கு மருகு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு ஆறு ஏழு நாள் வந்து மேக்ஸிமம் வந்து ஆகலாம். ஒரு பத்து நாளுக்குள்ளே பட் கண்டிப்பாக வந்து விழுந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் ஒரு பிங்க் கலரில் தான் வந்து இருக்கும். ஒரு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதை நீங்கள் எடுக்கும்போது ஜஸ்ட் நீங்கள் ஸ்டிக்கு வச்சு எடுங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா த்ரீ எம்எல், உங்களுக்கு த்ரீ எம்எல் தான் வந்து இது வந்து எயிட்டி ருபீஸ்க்கு வந்து கிடைக்கிது. அண்ட் சில வெப்சைட்ஸில் வந்து நைன்ட்டி ருபீஸ்க்குமே வந்து கிடைக்கிது. இப்போ வந்து நைன்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். And day one, day two, day three அந்த மாதிரி எப்படி வந்து விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டிருக்கேன் இமேஜ். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மருகு விழுந்த இடத்துல ஸ்கார்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஏன்னா இப்போ நல்லா பெரிய மருகு அது கீழே விழுகும்போது கண்டிப்பாக அதோட ஸ்கார்ஸ் வந்து இருக்கும். அது வந்து நீங்கள் ஏதாவது இப்போ வந்து ட்ரெட்டினாயினோ இல்லை வேறு ஏதாவது க்ரீம் போட்டு நீங்கள் வந்து அதை போக வச்சுக்கலாம். பட் இது ஒரு மருகு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு க்ரீம், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.